வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகள் வந்து என் மேலே வந்து வருத்தத்தில் இருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணீங்க. ஃபோன் பண்ணவங்க யாருக்குமே வந்து ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் மேரேஜ் முடிஞ்சுச்சு, இடையில கொஞ்சம் ஃபங்க்ஷன் அது இதுன்னு வந்தோடனே கண்டினியூஸாக வந்து அதை முடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் வந்து ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணல. இதுக்கப்புறம் நான் ஃப்ரீ ஆகிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டவுட் எதுவாக இருந்தாலும் தாராளமாக கால் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணுங்கள், எந்த இதுவாக இருந்தாலும் கேட்டுக்கிடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து, பச்சைப்பயிறு இதுகளெல்லாம் வந்து பூச்சி மேலாண்மை, நோய் மேலாண்மை எப்படி பண்ணுறது, எப்படி மகசூல் அதிகரிக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அரவிந்த் மருத்துவமனை, துறையூர். அன்பார்ந்த துறையூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதி மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
துறையூரில் பழைய ஸ்டேட் பேங்க் வளாகத்தில் அமைய பெற்றுள்ள உங்கள் அரவிந்த் மருத்துவமனையில் பாம்புக்கடி, விஷமுறிவு, விபத்து, அவசர சிகிச்சை, எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை, சர்க்கரை நோய், தோல் நோய், சிறுநீரகம்,
சிறுநீரக கல் பிரச்சனை, கல்லீரல், பித்தப்பை, இருதய சிகிச்சை, இரத்த கொதிப்பு, குடலிறக்கம், விதைப்பை வீக்கம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கென தனித்தனியே பிரத்யேக தேர்ச்சி பெற்ற மருத்துவர்களை கொண்டு குறைவான செலவில் நிறைவான மருத்துவம் அளிக்கப்படுகிறது.
அரவிந்த் மருத்துவமனை, துறையூர். மேலும் எங்கள் மருத்துவமனையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, தீவிர சிகிச்சை பிரிவு, பொது அறுவை சிகிச்சை, லாப்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை,
இரத்த பரிசோதனை கூடம், எக்ஸ்ரே, ECG, செயற்கை சுவாச கருவிகள், பிசியோதெரபி, மருந்தகம் மற்றும் ஆம்புலன்ஸ் ஆகிய சிறப்பம்சங்கள் ஒருங்கே அமைய பெற்றுள்ளது.
அரவிந்த் மருத்துவமனை அனைத்து வாரங்களில் அனைத்து நாட்களிலும் 24 மணி நேரம் மருத்துவ சேவைகள் அளிக்கப்படுகின்றன.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உளுந்து, பச்சைப்பயிறு, இது காராமணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 65லேருந்து 70 நாள், அதிகபட்சம் 80 நாள். 80 நாளில் வந்து ஹார்வெஸ்ட் இருக்கட்டும், விதை நேர்த்தியாக இருக்கட்டும், களை மேலாண்மையாக இருக்கட்டும், பூச்சி நோய் மேலாண்மைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு வரணும். பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த மகசூல் கிடைக்கும். ஆரம்பத்தில் வந்து விதை நேர்த்தி பண்ணாமல் விடுறதுனால நமக்கு வந்து வாடல், செடி முளைச்சோன்னே சாகுறது, செடி முளைக்காமலே அப்படியே அழுகி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கடுத்து வந்து களைகள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வயல் ஃபுல்லாக களைகள் மண்டிடுச்சுனாவே நம்ம வந்து அதை வந்து ஆட்கள் வச்சு களை எடுத்து வர்றது ரொம்ப கஷ்டம். ஏக்கர் கணக்கில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா களை எடுக்கிறதுக்கே வந்து ஆட்கள் வச்சு எடுத்து களைக்கே போயிடும், இந்த மாதிரி செலவாயிடும். அதனால களையை வந்து ப்ராப்பராக கண்ட்ரோல் பண்ணி வரணும். அதுக்கப்புறம் வந்து பூச்சிகள் முதல் மருந்து, முதல்ல வந்து என்ன பாதிப்புகள் வரும், அதுக்கு என்ன விதமான மருந்து அடிக்கணும் அப்படிங்கிறத வந்து ப்ராப்பராக தெரிஞ்சு அதுக்கு சரியான மருந்துகள் அடிக்கணும். அதுக்கடுத்து வந்து பூ எடுக்கிற டயத்தில் வந்து வேற விதமான புழுக்கள் வரும், நோய்கள் வரும். அதுக்கு என்ன விதமான மருந்துகள் அடிக்கணும், எப்படி வந்து நமக்கு வந்து பூக்களை அதிகப்படுத்தணும், காய்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத அதுக்கு ப்ராப்பராக வந்து மருந்து அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து காயில் வந்து காயை தொலைச்சிட்டு உள்ளே போகிற புழுக்களோட பாதிப்புகள்லாம் வரும். காயை வந்து ஓட்டம் போட்டு உள்ளே இருக்க பருப்பை சாப்பிட்ற புழுக்கள் வரும். அந்த புழுக்களுக்கு வந்து என்னென்ன மருந்துகள் அடிக்கணும், என்னென்ன ஸ்டேஜில் அடிக்கணும், எப்படி அடித்தா கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறத வந்து ப்ராப்பராக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வந்து மருந்துகள் அடிக்கணும். இது எல்லாமே வந்து ப்ராப்பராக கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து நல்ல ஒவ்வொரு விவசாயியுமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பரான இது பண்ணாமல் இருக்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிறாங்க. விதை நேர்த்தி பண்ணாமல் விடுறதுனால அது விதைச்சதுக்கப்புறம் வந்து அந்த செடி சாகிறதுல மாட்டிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து அந்த மஞ்சள் நோவு பிரச்சனை வரும். அந்த மஞ்சள் நோவுக்கு வந்து அடியில் குருணை போடாமல் வர்றதுனால அதில் மாட்டிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து களையில் மாட்டிக்கிறாங்க. களையை வந்து ப்ராப்பராக இது பண்ணாமல், இல்லைன்னா வந்து மருந்து அடிக்கிறதுல ஏதாவது ஒரு மருந்தை விட்டுறது, இல்லை வந்து அந்த ப்ராப்பராக அந்த டைமிங்க்கு மருந்து அடிக்காமல் விட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுறதுனால அந்த கடைசியில் வந்து நமக்கு வந்து மகசூலில் வந்து பாதிப்பு ஏற்படுது. இதை தான் வந்து நம்ம சரி பண்ண போகிறோம். என்னென்ன டைமிங்கில் என்னென்ன மருந்து அடிக்கணும், எப்படி விதை நேர்த்தி பண்ணணும், என்ன களைக்கொல்லி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஏக்கருக்கு வந்து
உளுந்து பச்சை பயிரோ ஏக்கருக்கு வந்து 8 கிலோ. இதை வந்து என்ன பண்ணணும்னா விதை நேர்த்தி பண்ணணும். விதை நேர்த்தி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ விதைக்கு வந்து 2 கிராம் கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் வந்து 25க்கு 50% இருக்கும். WS ஃபார்முலேஷனில் இருக்கும். WS ஃபார்முலேஷன்னா வெட்டபிள் ஸ்லர்ரி டைப்பில் இருக்கும். இது ஸ்லர்ரி அப்படின்னா நல்லா ஒட்டிக்கணும். நீங்கள் எது கூட கலக்குறீங்கன்னா அது கூட நல்லா ஒட்டிக்கணும். விதையெல்லாம் இப்போ கலந்தீங்கன்னா விதையில் நல்லா பிடிச்சிக்கிறோம். திரும்ப வந்து காய போட்டாலும் எது பண்ணாலுமே அது வந்து அந்த விதையை விட்டு போகாது. விதையில ஒரு டைம் ஒட்டிச்சுனாவே நீங்கள் தண்ணி கூட எதுவும் தெளிக்க தேவையில்லை. அப்படியே அந்த பவுடர் தூவிட்டு கலந்தாவே நல்லா பிடிச்சிக்கும். அந்த மாதிரி டெக்னிக்கில் உள்ளது. இதை கலந்தீங்கனாலும் நமக்கு வந்து முளைப்பில் வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய. அதனால வந்து இது ரொம்ப ப்ராப்பராக வந்து பண்ணாங்க. விதை நேர்த்தி பண்ணதுக்கப்புறம் விதைக்க ஆரம்பிப்போம். விதைக்கும் போது வந்து வயலை நல்லா பண்படுத்தி யாரும் சொல்ல தேவையில்லை, அது வந்து ப்ராப்பராக எல்லாருமே கரெக்டாக பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி விதைச்சதுக்கப்புறம் விதைச்ச உடனே பயிர் கூடவே வந்து களைகள் முளைச்சி வரும். அந்த மாதிரி வந்து பயிர் கூடவே எங்களுக்கு களைகள் முளைக்கக்கூடாது. களைகள் வந்து மினிமம் வந்து ஒரு 20-25 நாள் வரைக்கும் எங்களுக்கு களைகளோட பிரச்சனைகள் பெரிய அளவில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா விதைச்சி 3 நாளைக்குள்ள பெண்டிமெத்திரின்னு களைக்கொல்லி இருக்குது. அந்த பெண்டிமெத்திரிங்கிற களைக்கொல்லி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1 லிட்டர். அதை வந்து 10 டேங்க், ஒரு டேங்க் வந்து 100 ml போட்டு விதைச்சி அடுத்த நாளே கூட அடிக்கலாம். ஆனால் 3 நாளைக்குள்ளே அடிச்சிடணும். அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உளுந்து மட்டும்தான் முளைச்சி வரும். மற்ற களைகளை எதையுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் முளைக்க விடாது. மற்ற களைகளை வந்து அப்படியே முளைச்சாலுமே ஒரு 20-25 நாளைக்கு மேலே தான் வந்து மற்ற களைகளே முளைச்சி வரும். அது வரை உளுந்து தான் வந்து மேலே வந்து பயிராக தெரியும். dap கரைசல் கொடுங்க. dap கரைசல் வந்து ரொம்ப முக்கியமானது. dap கரைசல் கொடுத்தீங்கன்னாவே பயிர் வந்து டக்கு டக்குன்னு கிளம்பும், வளர்ச்சிகள் எல்லாமே நல்லாயிருக்கும். அது எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 2.5லேருந்து 3 கிலோ வந்து dap. அந்த டிஏபியை வாங்கி முத நாளே வந்து வாங்கி வச்சு தண்ணி ஒரு 5 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கையினால் கரைங்க. கரைச்சிட்டு நல்லா கரைச்சி நல்லா உரம் ஃபுல்லாக கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சிட்டு அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருங்க. திரும்ப விடிய காலையில் பார்த்தீங்கன்னா மேலே பால் ஆட்டம் தெளிஞ்சிருக்கும். கீழே இருக்க அந்த மண்டி எடுக்கக்கூடாது, மேலே இருக்க பாலாட்டம் இருக்கிறத அப்படியே லைட்டாக எடுத்துட்டு மேலாப்பில் எடுத்துடணும். எடுத்துட்டு அது கூட வந்து 100 கிராம் போரான் இது ரெண்டும் சேர்த்து மேலே பயிர் மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே போதும். பயிர் டக்கு டக்கு டக்குன்னு கிளம்பி வரும். பூ எடுக்கிறது, செடியோட வாலிப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு அபரிவிதமாக இருக்கும். நல்ல மாற்றங்கள் இருக்கும். இது வந்து உங்களுக்கு விலையும் ரொம்ப கம்மி தான்.
ஆனால் அது நிறையா பேர் வந்து பண்ணுறதே இல்லை. நிறைய பேர் வந்து டானிக் அந்த மாதிரி போயிடுறது. இது உளுந்து, பச்சைப்பயிறு, இது பயிர் வகைகளை பொறுத்த வரைக்கும் இலை வழியாக கொடுக்குற உரங்களை வந்து ரொம்ப வேகமாக எடுக்கும். அதே மாதிரி இலை வழியாக கொடுக்குற உரங்களோட ரிசல்ட்டுகள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து நீங்கள் இலை வழியாக கொடுத்து பாருங்கள், நல்லா பலன் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து இந்த புழுக்களுக்கான மருந்துகள் என்ன அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மருந்தாக ஒரு 20-25 நாளில் இலைகள் ஓட்ட ஓட்டையாக இருக்குது, அசம்பு இருக்குது, அஸ்வினி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த மருந்து அடிங்க. இதை அடித்தாலே போதும். அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொப்பனோபாஸ் சைஃபர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர், அது கூட வந்து இமாமெட்டின் பென்சோயிட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 50 கிராம், அது கூட வந்து தயாமெத்தாக்சம் ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிராம். இது 3 கொடுத்தாவே போதும். இது கூட வந்து ஆல் 19 வேணால் ஒரு 1/4 கிலோ சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. கடையில் வந்து 1 கிலோ கொடுத்துட்டாங்க நாங்கள் போட்டு அடிச்சிட்டோம் அப்படிங்கிற காரணமே சொல்லாதீங்க. நிறையா பேர் வந்து இந்த காரணம் சொல்கிறீங்க, கடையில் கொடுத்துட்டாங்க. கடை உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் தான் கேட்டு வாங்கிக்கணும். எவ்வளோ அளவு தேவைங்கிறது சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க நான் அடிச்சிட்டோம், பயிர் உட்காந்துருச்சு, கருகி போச்சு, வீணாயிருச்சு அப்படின்னா அந்த காரணமே சொல்லாதீங்க. அளவு என்னவோ அந்த அளவில் வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மருந்தை அடிச்சிங்கன்னா மினிமம் வந்து ஒரு 15-20 நாளைக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரம்பத்தில் வர்ற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த மருந்து கேட்கும். அதுக்கு அடுத்து வந்து 35லேருந்து 40 நாள் இந்த ஸ்டேஜில் தான் வந்து பூ எடுக்க ஆரம்பிக்கும். இன்னும் வந்து 30-35 நாளைக்கு மேலே ஒத்த பூ எடுக்க ஆரம்பிக்கும். சங்கு எடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, ஒத்த சங்கு எடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு சைடில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் தான் வந்து நமக்கு வந்து அந்த பொட்டேனியா புழுக்களோட பாதிப்புகள் வரும். இலை மேலே சாம்பல் அள்ளி போட்ட மாதிரி சாம்பல் நோயோட பாதிப்புகள் வரும், துர்நோயோட பாதிப்புகள் வரும். இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் மருந்து கொடுக்க போவோம். இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, navaluron வந்து 10 ECயில் வரும், 10% வரும். 10 டேங்க் அடிக்கிறதுக்கு வந்து 1/4 லிட்டர். அது கூட வந்து இமாமெட்டின் பென்சோயிட் வந்து 10 டேங்க் அடிக்கிறதுக்கு வந்து 100 கிராம். அது கூட கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் வந்து 12க்கு 63% உள்ளது வந்து 10 டேங்க் அடிக்கிறதுக்கு வந்து 1/4 கிலோ. அது கூட வந்து போரான் வந்து ஒரு 100 கிராம். இது மட்டும் சேர்த்து அடித்தாலே போதும், நல்லா பூ எடுக்கும். எடுக்கிற பூக்கள் கொட்டாது. மருந்தோட அளவும் இதுதான். இந்த navaluron டெக்னிக் அடிச்சிங்கனாவே நல்லா பூ எடுக்கும். அதனால வந்து இந்த காம்பினேஷன் கொடுங்க. இந்த காம்பினேஷன் கொடுத்தாவே போதும், உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் வர்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து கரெக்டாக கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா இந்த இரண்டாவது மருந்து நம்ம கொடுக்குற வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்டேஜில் வந்து பூ கொட்டுற பிரச்சனைகள், இலைகளில் வந்து சாம்பல் அள்ளி போட்ட மாதிரி துர்நோய், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மருந்துகள் வந்து கரெக்டான தீர்வாக இருக்கும். அதனால இந்த மருந்துகளோட அளவுகள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த மருந்துகள் மட்டும் டேங்கோட அளவு தான் சொல்லியிருப்பேன். டேங்க் அளவு இந்த மருந்துகள் எல்லாமே வந்து நீங்கள் வாங்கி அடிக்க வந்து 10 டேங்க் வரை அடிக்கலாம். அதனால ப்ராப்பராக வந்து இந்த மருந்தை வாங்கி மினிமம் வந்து 10 டேங்க் குறையாம அடிங்க.
நான் ஒரு காணி வச்சுருக்கேன், எனக்கு ஒரு காணிக்கு 10 டேங்க் வரும்னா பரவாயில்ல, அந்த மருந்தை வாங்கி 10 டேங்க் வரையும் அடிக்கலாம். 10 டேங்கோட அளவு தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து ஏக்கர் கணக்கு போகும்போது வந்து ரேட் அதிகமாக போகும், நீங்கள் டேங்க்கும் கம்மியாக தான் அடிப்பீங்க. அதனால வந்து டேங்க் அளவில் வந்து இந்த மருந்து வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து 55லேருந்து 60 நாள் நல்லா காய் வச்சுருக்கும், காய்கள் எல்லாமே பிடிச்சிருக்கும். காய்களில் வந்து ஓட்டைகள் விழுக ஆரம்பிக்கும், காய்களில் வந்து புழுக்கள் வந்து துளைக்க ஆரம்பிக்கும். இந்த மறுக்கா புழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பூவையுமே சாப்பிடும், ப்ளஸ் வந்து காய்களை வந்து அதிகமாக சாப்பிடும். இதுக்கு வந்து என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து கோரஜன் டெக்னிக் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 40 ml, அது கூட வந்து ப்ரொப்னபாத் சைஃபர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 150 ml, அது கூட வந்து M45 ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 கிலோ, அது கூட வந்து 13-0-45 ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 கிலோ. இது வந்து ஏக்கர் கணக்கில் சொல்லியிருப்போம். இது வந்து நீங்கள் ஏக்கர் கணக்கிலே வாங்கிக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து அடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து அந்த காய் முத்துறதாக இருக்கட்டும், காயில் துளைக்கிற புழுக்களாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து லாஸ்ட்டாக ஏதாவது நோய்கள் வந்தாலும் அந்த நோய்களுக்கு எல்லாமே கேட்குற மாதிரி கொடுத்துருக்கு. இந்த மருந்துகளை அடித்தாவே போதும், உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து என்ன மருந்து அடிக்கிறது, என்ன மருந்து அடித்தா மகசூல் கிடைக்கும், எப்படி அடிக்கிறது அப்படின்னு தெரியாமல் டேரெக்டாக போயிட்டு கடையில் போனோடனே அவங்க வாட்டுக்குள்ள ஒரு 6-7 மருந்தை எடுத்து வச்சிடுறாங்க. எல்லாத்தையும் கொண்டாந்து அடிக்கிறது, அடித்து ஒரு 10-15 நாளில் கேட்கும், அல்லது வந்து செடி மரத்து போகும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், திரும்ப போய் அதுக்கு ஒரு மருந்து எடுத்து வந்து அடிக்கிறது. இந்த மாதிரி வந்து மார்க்கெட்டில் நிறையா பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற விவசாயிகளாக இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் சைடுகளில் என்னென்ன மருந்துகள் கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. விலையை அதிகமாக கொடுத்துட்டு போட்டு அடிச்சுட்டு நல்ல மகசூல் கிடைக்கிறதாகவும் இருக்கும், அந்த மகசூலுக்கும் செலவு பண்ணதுக்கும் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக போயிடும். அல்லது வந்து கம்மியான விலையில் நம்ம வாங்கி அடித்தாலுமே அந்த ரிசல்ட் வைஸ் வந்து கரெக்டாக இருக்கிறது இல்லை, கரெக்டான மருந்து கொடுக்கறது இல்லை. நாங்கள் வந்து ஒரு 10 நாள் கேப்பில் வந்து திரும்ப திரும்ப மருந்து அடிக்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் டிஸ்பிளேயில் தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது மருந்துகள் தேவை, இந்த மருந்துகள் கிடைக்கல, சரியான மருந்துகள் கொடுக்கறதில்ல அப்படின்னாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து வாங்கிக்கிறலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.